PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, எங்க இருக்காரு அவரு?
வந்துங்கிறாருண்ணா, இதோ வராரு பாரு, வந்துட்டார் பாரு, வந்துட்டார். அவருக்கு நினப்பு நான் தான் தூக்குறேன். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கி வீடு இதுல இவர் நான் தான் தூக்கணும். இதுல வேற சக்குத்தெல்லாம் மாட்டுறாரு.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், என்னாச்சு?
தலையை பாரு. ஆ, எனக்கு வேற வேற இல்லை, புலம்புற தான் எனக்கு. என்னடா தலை அப்படியா போரா கூண்டு மாதிரி செய்யலாஜா போடா பாரா, நாலு குருவி பறந்து போகுது பாரா.
வருவாய் பயலே.
ஆ, ஐயோ ஐயோ மொண்டாட்டி தாலியா சேட்டுக்கல்ல வைக்க சொன்னா வைக்கலான்னு சேட்டுக்கடை தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
என்ன இது கைத்தில் வாங்கலையா? அதையா நீ போடுகிற? சரி,
போன வாரம் கூட சேட்டுக்கல்ல தான் இருந்தாங்க ஒரு வாரம்.
விட்டதே நான் தானா?
ஏன்டா டாபர் ரோல் கூட பார்க்குறாங்க. ஆ ஆ ஆ
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை ஒரு ஒட்டியான வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
அடப்பாங்களா, ஏண்டா இங்கே வச்சுக்கிறாளடா, ஒட்டான் செய்யணும் மூணு நாள் ஆகுமாடா?
அதற்கு சேட்டு கடைக்காரன், ஆமா, அதற்கு சேட்டு கடைக்காரன் அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஓஹோ ஆடா போய் அதான் சேட்டுக்காரன் அம்மாவை வச்சுன்னு விட்டு விட்டு செஞ்சானா, ராவி ராவி செஞ்சானா?
சாருமதி தூக்கி போய் அவங்க வீட்டுல விட்டேன். அருமையா செய்வான். அவனை போல ஒரு நகை செய்ய முடியாது.
டேய் நீ சூப்பர்ரா, நீ எல்லாத்துக்கும் சொல்கிற பாரு கரெக்டா. பரவாயில்ல விடு, இருக்கட்டும். இப்போ எங்கே போயிட்டா பாரு, கூப்பிடு.
இல்லை, தாகம் அதிகரிக்கிறது, நீர் அருந்து சென்றிருக்கிறார்.
ஆ, எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு சொல்லுவான். ஒத்துரா நான் போகிறேன்.
புறப்படு.
கொஞ்சம்
ராஜா, டேய் நேனா, டேய் நல்லா தானே ராஜா? என்ன ஏம்பா? ஏ குட்டி, ஏண்டா இப்ப நல்லா தானே இருந்த?
தலை சுத்துதுடா, தலை சுத்துது. நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை கூட போனதில்ல.
ஏன் ஏன் ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தேன் என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் தெரியாத குன்றை பார்த்தேன் மலையை. என்ன
ஐயோ
என்னாச்சு?
ஐயோ, தொப்புளோட விரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
அவன் எதிர்க்க தொப்புல காட்ட வரணும்.
அதான் என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
ஏன்
எங்க ஆயாக்கு ஒயிர் வச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புல வச்சுக்குவோம், வச்சு நின்று போச்சு ஏத்துரும். அதே போல வச்சு நான்
ஓயா தொப்புளும் என் அந்தரங்க காதல் தொப்புளோட பாத்தீனே கிரியா?
எல்லாம் ஒன்னா தாங்கிது விடு. ஆ ஆ சரிங்க வா.
தொப்புள்ள விரல விட்டு ஆட்டாதடா.
அப்போ வேற எங்க அவன் சொல்றா பாரு, தொப்புல வைக்காத வாயில் வைக்கின்றாவ.
ஏய், அவர் ஒரு விகடக்கணிடா.
ஏய் எல்லாம் ஆ நான் வரல.
ஐயோ
ஏய் தலைவா, நான் என்ன சொல்றேன்னா,
கோபப்படாது.
ஏங்க இருங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னம்மா நீங்களும் இந்த மாதிரிலாம் கவுண்டர் போட்டா எப்படி அது?
மோ நீங்க ஆமா கவுண்டர் போகிற செஞ்சில் போடுங்கம்மா.
செந்திலா?
ம்,
இல்லை நான் என்ன சொன்னேன் இப்போ?
கவுண்டர் போகிறேன்னு.
அது சொல்லல.
ஆ
என்ன சொன்னேனே?
அதான் கவுண்டரு.
ஏ டே கவுண்டரு, அது இல்லடா,
டேய்
ஆ மாரியாத்த தாயவா?
மாரியாத்தா தாயே சொன்னேன். அது ஆ எங்க அம்மா தாலி வாங்க.
ஏன் தாயே? நம்ம அம்மா இல்லாங்க வாங்க. எங்கள் அம்மா தானே அத்துரு. எங்கள் அப்பங்காரன் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. எங்கள் அப்பங்காரன் வந்து அத்துரு.
ஏன்?
ஒரு குவாட்ரு வாங்கினா ஒண்டியா குடிக்கிறான்பா. ஒரு பையங்கிறேன்னு ஒரு நைட்டு தரேன், நான் உக்கால போய் நான் குடிச்சா மட்டும் குறை மாதிரி வந்து உக்காந்துக்கிறான்.
ஆ யாரு?
நைட்டு குத்திட்டு குடிவேன் எங்கள் அப்பங்காரன்.
ஆ
ஆ அவனுக்கு குடிச்சு நான் குடிக்கிறேன் தெரியுமா?
நல்ல குடும்படா இது.
ஏங்க நாங்களாம் வாய வைக்கிறோம் நாட்டை தெரியுமா?
எதை?
நான் மூணு குவாட்ரு, எங்கள் அப்பா மூணு குவாட்ரு, ஆறு குவாட்ரு.
எதுக்கு?
ஒரு குவாட்ரு இருபது ரூபா வரி, ஆறு குவாட்ருக்கு நூற்றி இருபது ரூபா காட்டுறேன் நான் தெரியுமா? பாசுறா. ஆ ஆ எதுக்குல நம்ம எங்கே போகிறோம்?
ஓய் பயிலை. சரி, எதற்காக அழைத்த? போருக்கு.
சண்டைக்கு போகிறோம்.
ஆ
எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்துருப்பான்.
உண்மை.
ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான். அதான் போர்.
ஆமா
நம்மளும் போனால் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும், அதான் போர்.
ஆமா.
ஆனால் நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க?
எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற இடம்.
ஆ
எனர்ஜி ஃபுல்லாக இங்கே விட்டுட்டு அங்கே வந்து சண்டை போடுறதுக்கு வாழ்த்துக்கு பிடிக்க மாட்டேன். நின்று கிடப்பேன். அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு வந்துடுவான்.
ஏய், என்னுடைய வீரத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
என்ன தெரியுமோ? சரி பரவாயில்ல இருக்கட்டும், போய் வா.
தற்சமயம் ரெண்டோரு வார்த்தை பேசிவிட்டு வருகிறேன்.
ஆ
ஒரு புறமாக.
பேசுவா பேசு.
ஓ
ரெண்டு ஒரு வார்த்தை பேசணுக்குள்ள எங்க விட்றான்? பரவாயில்ல வா போ. கண்ணுக்கு மாரியே நிற்கிறா பத்தினியா?
என் பத்தினிடா, தர்ம பத்தினி.
இன்னும் கொஞ்ச நேரம் மொத்தம் மேடை எரிக்க போறேன்.
ஏய், என்னுடைய அந்தரங்க காதலை பார்த்து
அப்பா உச்சாரா இருப்பா, எஞ்சாலும் எரியும்.
யார்
ஆனா இந்த மாதிரிலாம் பேசுறான். நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன், நிஜமா சொல்றேன்.
ஏமா என்ன தூக்கிடுவாண்ணா?
ஏன் ஏய் என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா.
ஆ
எந்த பொழுது
சொல்லு, அது கையை வந்துச்சே போடு.
நீ நன்னா வேர்க்க மாட்டேன்.
ஏமா வயிறு எரியுது? ராவா குஷி என்ன? ராவாலாம் குடிக்கக்கூடாது, தண்ணி கலந்து குடிக்கணும். தண்ணி கலந்தா கூட அப்படியே குடிக்காதீங்க. வாய்ப்பை வாங்கி வந்து தோலை உரிச்சிட்டு வாய்ப்பை தோலை எடுத்து போட்டுருங்க. அந்த தோலை மட்டும் வச்சுங்க. அந்த கிளாஸில் ரெண்டு ஆட்டு ஆட்டு எடுங்க. ஆள் கல்லாம் கலந்து அதில் வந்துடும். தோல் சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சினா நூற்றி இருபது வயசு கேரண்டி நான் தரேன் கொஞ்சம்.
ஆ
இவன் குடிக்க சொல்றானா குடிக்க வேணான்றானா?
ஆ கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்கடா.
அப்போ
போடா போறம்போக்கு போடா.
போடா நாசக்காரன்,
குடிக்கிறது ரொம்ப
மோசக்கார.
வேசக்காரன். சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் என் பொற்சிலையே.
என்னங்க பார்க்கத்தான் வந்தீங்களா?
இதில் என்ன சந்தேகம்?
எவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
அதான் உண்மை. வெறும்
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன்.
நல்லா போய் சொல்ற.
சத்தியமாக.
ஏன் நினைவு விடுவா?
என்னங்க உங்களுக்காகவே நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
சாருமதி, உண்மைதான்.
ஆமா, நீங்க சொல்லுங்க.
எப்படி சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி திரும்பத்திருக்கிறது?
ஆ எப்படி இருக்கு?
மூன்றோ பிறை போன்ற உன்னை ஆப்பிள் போன்ற கண்ணா, மாதுளை போன்ற உதடுகள், செக்க செவந்த இதழ்கள், சும்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகன்ற மார்பகம், என்ன நட்டை என்ன உட்டை, இதுபோல் அழகை மணிபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை.
ஆ
முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் அல்லவா?
நிஜமாவா?
இந்த தெய்வத்தை மறக்க முடியுமா? உணவில்லாமல் கூட இருந்துடுவேன்.
ஆமா,
என் சாருமதி இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா. இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது அவங்கள மறக்கவே மாட்டேன்.
எப்படி மறக்க முடியும்? அது மட்டும் தானா?
ஆமா. என்ன மாமா?
கண்ணே கனி அமுதே தேனே திரை மாவே தித்தித்த தெங்கனியே, வாடாத வண்ணமலரே, திகட்டாத தெங்கனியே, வற்றாத வைகையே, ஈடில்லா வைரவே, இசைபாடு குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை.
ஆ
காத்திருப்பது இதயம் மட்டுமல்ல, கண்கள் தான்.
வேற? ஆ
இதயம் உன் அன்பை தேடுகிறது, கண்கள் உன் முகத்தை தேடுகிறது.
ஆ இன்பமே உந்தன் பேர் வல்லலோ
ஆஹா,
பெண்மையோ இதய கனி நீ சொல்லும்
சொல்லும் மழலை போல்
என்
இன்பமே புத்தன் பேர் வல்லரோ.
சர்க்கரை பந்தலான்,
தேன்மழை சிந்தவா
சர்க்கரை பந்தல்லார் ஏற்படை சிந்தவா.
சர்க்கரை பந்தனா
சர்க்கரை பந்தலான் தென்மழை சிந்தவா.
சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் இங்கே, தேனொரு பால் தரும் தீவிர நீர்களில் ஓரிரு வாழைகள் தான், தேவதை போல் எழுவேணிகள் நீர் வரடாடும்.
ஆஹா,
இன்பமே புத்தன் பேர் வல்லரோ.
அஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
போதுமே.
சர்க்கரை வேண்டுமோ சர்க்கரை போதுமே.
வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, நீரிழோவியம் காண
ஆஹா ஆஹா,
பொன்னோடு சிந்திர மெல்லிய தீபத்தினோரிரு வீணைகள் புன்னகையோடொரு தரும் ஜாடையும் பேசும்
இன்பமே புத்தன் பேர் வல்லலோ.
மல்லிகை தோட்டமோ பெண் பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண்படி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண் பனி கூட்டமோ, மாமலை மேல் விளையாடும் மார்பினில் பூங்குயிலாடும் மங்கள வாத்தியம் பொங்கிடும் தோசைகள் வேலொளி வாசிசை பாடும் மாளிகை வாசல் மாணிக்க தோரணமாலை
இன்பமே புத்தன் பேர் வல்லலோ.
சாருமதி,
என்னடி ஒரு ரொமான்ஸுக்கு கூட விட கொடுக்குற அந்த கேவன் இதெல்லாம் பார்த்து கிடப்ப.
சாருமதி, என்னாலும் இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆள வந்தால் மனம் துடிக்கிறது.
என்ன? ஆமா மாமா,
ஆனால் கடமைகள் பல காத்துக் கொண்டு முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறார், லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
என்ன கடமை காத்திருக்கு? என்ன உண்மையாவா?
ஆ, இப்படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன்.
ஆ எப்போ?
இப்போதே செல்ல வேண்டாம்.
ஏங்க சாப்பிட்டுக்கிட்டு சாயந்தரமா போலல்ல?
ஒரு மனிதனுக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதை விட கடமை முக்கியம். இளமையில் எவ்வளவு கஷ்டப்படுகிறானோ முதுமையில் சந்தோஷமாக வாழ்வான்.
கண்டிப்பா உண்மைதான்.
புரிகிறதா? இப்போது இளமை நமக்கு, இருவரும் கஷ்டப்பட்டால் பிற்காலத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ ஆமாங்க. நான் என்ன சொல்றேன், நான் என்னன்றேன்னா நீங்க போயிட்டு வாங்க, நான் வேணும்னு சொல்லல.
புரிகிறதா? ஏ
ஆனா
ஆனால் என்றால் அதை சொல், அதற்கு விளக்கம் அதை என்ன சொல்.
ஒண்ணும் இல்ல, நீங்க மட்டும் அரண்மனையில நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க.
பிறகு ஒன்னாய்
நான் எப்போது அரண்மனைக்கு வர்றது, எப்ப என் ஆட்டத்தை நான் காமிக்கிறது?
அதற்கு நேரம் கோலம் நெருங்கிவிட்டது சாருமதி.
புரியல மாமா.
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்து விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே உண்டு.
ஆஹா கண்டிப்பா.
அப்படி இருக்கும் தருவாயின் நான் திரும்பி வந்தவுடன் மணிபுரி நாட்டில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன்.
ம் என்ன நிகழ்ச்சி?
முப்பெரும் நிகழ்ச்சி.
சரி.
அந்த நிகழ்ச்சியை உன் நாட்டியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
ஆ ஆ
ஆனால் மணிபுரி நாட்டில் வந்தவுடன் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டாம்.
ஆ நான் என்ன பண்ணணும்?
என் அருகாமையில் வா, விளக்கமாக எவ்வளவுதான்.
ஐயோ நான் பண்ண மாட்டேன்.
சாருமதி, மனம் வைத்தால் மார்க்கம் என்று, மங்கை நினைத்தால் சாதிக்க பிறந்தவள்.
ஐயோ நோ நோ வேண்டாம்.
உன்னால் முடியும்.
என்னங்க வேற எதனா ஒரு பிளான் போடுங்க. நான் செய்யலன்னா எனக்கு கேளுங்க, இது வேண்டாம்.
இதைத்தான் நீ செய்ய வேண்டும்.
ஏட இது கொஞ்சம்
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு பெண் மனம் வைத்தால் விரலால் வீணையும் மீட்க முடியும், அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்.
ஆ நான் கல
உன்னால் முடியும். எனக்கு மனதைரியம் உண்டு.
இல்லைங்க, நான் செய்வேன்.
பிறகு
ஆனா அந்த நேரத்துல நீங்க எங்கன்னா ஆள் இல்லாம போயிட்டா?
சாருமதி, கண் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே, உன் அருகாமையில் இருப்பேன்.
ஆ ஓகே
நான் தான் அழைத்து வந்தேன், எவருக்கும் தெரியாது.
ஓகே
நாம் போடும் திட்டம் அப்பேற்பட்ட திட்டம்.
ஆ ஓகே. ஆனா நீங்க காட்டிக்காதீங்க. ஓகே,
நான் வெளிப்படுத்துவேனா?
சஸ்பென்ஸா பண்ணல.
நம்முடைய திட்டம் ஈடேறும் வரை எவருக்கும் தெரியாது.
சரி, உங்களுக்காக அந்த வேலையை நான் செய்யறேன். ஆனா
ஆனால் என்றால் மறுபடியும் பிறகு
இல்லைங்க, நீங்க போருக்கு போயிட்டு வர எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது.
முடியாது.
அதனால கோச்சுக்க மாட்டியே.
அதனால் உனக்காக இந்த உடல் உயிர் எதை கேட்டாலும் தருவேன்.
எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ
ஒரு அரை மணி நேரம் ரூம்ல இருந்துட்டு போயேன்.
சேவாக், உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
என்னதுக்கு ஓடு.
உணவில்லாமல் கூட இருந்துடுவாய். இந்த ஆளவந்தான் இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டான்.
ஆமா,
காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இங்கு இரவு பூ பூப்பது இன்பப்பூ. I love it சலா.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு.
சேவாக். ஆஹா.